போக்குவரத்து தொழிலாளர்கள் காத்திருப்பு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து அரசு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு கடந்த 25 மாதங்களாக ஓய்வூதியம் வழங்காமல் காலதாமதப்படுத்தும் தமிழக அரசை கண்டித்து பணி ஓய்வுக்கான பணம் வழங்கிட வேண்டும் என்று கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த ஆகஸ்ட் 18ஆம் தேதி முதல் காத்திருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதற்கு ஆதரவு தெரிவித்து தூத்துக்குடி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு அரசு ஊழியர்கள் இன்று இணைந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தமிழ்நாடு போக்குவரத்து தொழிலாளர் சங்கம் கடந்த 29 நாட்களாக காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தொழிற்சங்க மரபுப்படி இன்று தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் இந்த போராட்டத்தை எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறது. வரக்கூடிய காலங்களில் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாகவும் இந்த அரசாங்கத்திற்கு கண்டனத்தை தெரிவிக்கும் விதமாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய முக்கியமான கோரிக்கைகள் பழைய பென்ஷனை வழங்குங்கள். அரசு ஊழியர்களுக்கும் போக்குவரத்து தொழிலாளருக்கும் ஒரே இதுதான், பழைய பென்ஷனை வழங்குங்கள். அதேபோல் அவர்களிடம் பிடித்த கிராஜுவிட்டி, அந்த பணத்தை உடனடியாக ரிட்டையர்ட் ஆகி போகும்போது 30 நாட்குள்ளே கொடுக்கணுங்கிறது சட்டம். ஆனால் பல வருடங்கள் ஆகியும் இன்னும் வரைக்கும் கொடுக்காம இருக்கிறாங்க. உடனடியாக அவர்களுடைய பலனை, உரிமைகளை உடனடியாக இந்த அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வட்டங்களிலும் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த அரசாங்கம் அவர்களை அலட்சியப்படுத்தும் நோக்கில் நடந்து கொண்டாலோ, இல்லை அவர்களை துன்புறுத்தும் எண்ணத்தில் செயல்பட்டாலோ, வரக்கூடிய காலங்களில் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கமும் சேர்ந்து இந்த போராட்டத்தை எடுத்து நடத்தும் என்ற வாக்குறுதியை இது மூலம் தெரிவிக்கிறோம். அதேபோல் எங்களுடைய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் ஏற்கனவே இந்த கோரிக்கைகளெல்லாம் வைத்து போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. வரக்கூடிய காலங்களில் இந்த ஆட்சியாளர்கள் கோரிக்கை, இதற்கு முன் ஆட்சிக்கு வருவதற்கு முன் கொடுத்த வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொண்டு நன்றி தெரிவிக்கிறோம்.